Discover luxury living at Blue Ocean Apartments. Our apartments blend modern design with ultimate comfort. Experience unparalleled lifestyle and investment opportunities.
வணக்கம் நண்பர்களே, தராசு மேடையில் இன்றும் நாம் சந்திக்கின்றோம். முக்கியமாக இலங்கையில் தற்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா நீதவான்களை நியமித்திருந்தார். அதில் வெறுமனே முழுக்க முழுக்க சிங்கள நீதிபதிகள் தான் இருந்தார்கள். TAMIL முஸ்லிம் நீதிபதிகள் அமையவில்லை. ஹைகோர்ட் தொடர்பாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம், அமையவில்லை. அண்மையில் ஜனாதிபதியால் நியமனம் செய்யப்பட்ட உயர் நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் முஸ்லிம் நீதிபதி லாஃபர் அவர்கள் திட்டமிட்டு பாரபட்சம் புறக்கணிப்பு நடைபெற்றிருக்கிறது. மேலும் தமிழர்கள் முஸ்லிம் உயர் பதவிகளில் இருக்க மாட்டார்கள் என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. இந்த JVP அரசாங்கத்தால் திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுவார்களா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஓரங்கட்டப்படுவார்கள் என்று கடந்த வாரம் எம் எம் நிலாம்தீன் அவர்கள் கூறியிருந்தார்கள். இப்பொழுது நீதிபதி இளஞ்செழியன் அவர்களும் ஓரங்கட்டப்பட்டு இருப்பதாக தெரிகிறது. இந்த விடயங்கள் தொடர்பாக நாம் இன்று பேசுவோம். எம் எம் நிலாம்தீன் அவர்களை தராசு மேடையில் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். JVP அரசால் திட்டமிட்டு சிறுபான்மை இனத்தவர்கள் புறக்கணிக்கப்படுகின்றார்களா என்ற ஒரு கேள்வி தொடர்ந்து எழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏற்கனவே லாஃபர் அவர்கள் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் அவர் இல்லை. தற்பொழுது நீதிபதி இளஞ்செழியன் அவர்களும் ஓரங்கட்டப்பட்டு அவரும் ஓய்வூதியம் ரிட்டையருக்கு சென்று விட்டார். இப்ப முதலில் நீதிபதிகளின் ஓய்வூதிய வயது வரம்பை பற்றி எமது நேயர்களுக்கு தெளிவாக குறிப்பிடும்.
உண்மைதான். கீழ் நீதிமன்றங்களான நீதவான் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம், அதாவது நாங்க மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்னு சொல்லுவோம், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் சொல்லுவோம். மன்றங்களில் கடமையாற்றுகிற நீதிபதிகளின் வயது வரம்பு அறுபது வயது. அதாவது டாக்டர்மார் தவிர மற்ற அரசாங்க எஸ்எல்எஸ் அதிகாரிகள் போன்று இவங்களுக்கான வயது எல்லை வயது வரம்பு அறுபது வயசு தான். மேல் நீதிமன்ற நீதிபதிகள் என்பது அறுபத்தி ஒரு வயசு. மேல் முறையீட்டு நீதிமன்றம் அப்பீல் கோர்ட் என்றால் அறுபத்தி மூன்று வயது வரையும், உச்ச நீதிமன்றம் அறுபத்தி ஐந்து வரையும் கடமையாற்றி. இது ஜே ஆர் காலத்திலே முதல் முதலாக இலங்கையின் வரலாற்றில் ஜே ஆர் தன்னுடைய நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையின் கீழ் ஒரு நீதிபதிகளுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஒரு ஒரு கான்ஸ்டியூஷனில் அவர் வந்து செஞ்சிருக்கிறார். எனவே அது ஒரு மாற்ற முடியல, உங்களை டூ தேர்ட் கொண்டு வந்தா மாற்றாமல் நினைக்கின்றேன். ஆனாலும் அது ஜே ஆர் அவர்களெல்லாம் திட்டமிடப்பட்டு இந்த வயது வரம்பு கொண்டு வரப்பட்டு அதனால் தான் நிறைய பேர் இதில் நன்மை அடைகின்றார்கள் என்று சொல்லலாம்.
இப்ப இந்த வகையிலே நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றாரா? அது எப்படி அவர் புறக்கணிக்கப்பட்டிருப்பார் என்று நீங்க சொல்ல வருகிறீர்கள்?
இப்போது நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் இம்மாதம் ஜனவரி இருபதாம் தேதி தனது அறுபத்தி ஒரு வயதுடன் ஆட்டோமேட்டிக்காக ஓய்வூதியம் சென்று விட்டார். எப்படி? அதாவது நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் இல்லையா, அவர் இப்ப கரண்ட் கடைசியா அந்த இருபதாம் தேதி ஜனவரி இருபது வரையும் அவருடைய வயது அறுபத்தி ஒரு வயது வரையும் கடமையாற்றி விட்டார். அதே அதே போன்றுதான் எதிர்வரும் ஜூன் மாதம் ஆட்டோமேட்டிக்காக அப்பீல் கோர்ட்டில் இருக்கின்ற ஜஸ்டிஸ் முகமது லாஃபர் அவர்களும் ஓய்வூதியம் செல்ல வேண்டும். இப்ப சட்டம் என்ன சொல்லுது? இவங்க உச்ச நீதிமன்றம் அறுபத்தஞ்சு வரையும் போகலாம். இப்ப இவர் எங்க இருக்கிறார்? அப்பீல் கோர்ட்ல இருக்கிறார் முகமது லாகர் லாஃபர் அவர்கள். எங்கட இளஞ்செழியன் அவர் எங்க இருக்கின்றார்? அவர் இருக்கிற அறுபத்தி ஒன்றோட வந்துட்டார். அப்ப அவர் அறுபத்தி ஒன்று இருந்து அறுபத்தி மூன்றுக்கு வராம தடுக்கப்பட்டிருக்கின்றார். முகமது லாஃபர் அவர்கள் அறுபத்தஞ்சு வயது வரையும் தடுக்கப்பட்டிருக்கின்றார். அப்ப அந்த இந்த இந்த நடைமுறை சிக்கல்கள் கணக்கறிங்க. மேல் நீதிமன்றம், மேல்முறையீட்டு உச்ச நீதிமன்றம் போன்ற மன்றுகளுக்கு நீதிபதிகளை நியமிக்கின்ற போது ஆஹ் அரசியல் அமைப்பு சபையின் கான்ஸ்டிடியூஷனல் கவுன்சில் பரிசீலனை கொண்டது மற்றும் ஜனாதிபதி தலைமையில் நீதிபதி சீஃப் ஜஸ்டிஸ் சிஜே ஆலோசனைகளும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. உறுப்புரை நாற்பத்தி ஒன்று சி அண்ட் பிரேக்கெட் போர் மற்றும் விதி மூன்று இரண்டு மூன்றின் படி நீதிமன்ற நியமங்களுக்கெல்லாம் தனது கடமைகளை கடைபிடிக்கும் போது சிஜேயின் கருத்தும் பரிசீலிக்கப்படும் பொறுப்பும் அரசியலமைப்பு உள்ளது. அந்த பரிசீலிக்கப்படுகின்ற பொறுப்பு இந்த அரசியல் சபைக்கு இருக்கின்றது. அந்த வகையில இந்த அரசியல் சபையில சரியா எடுத்துக்கொள்ளல இருந்தா நாங்க எடுத்துக்கொள்ளலாம்.
ஆனால் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் ஏற்கனவே, அதாவது அவரது ஓய்வூதிய திகதிக்கு முன்னதாக, அவர் ஓய்வூதியம் பெறுவதற்கு முன்னதாக பதவி உயர்வுக்காக விண்ணப்பம் தானாக செய்து கொள்வதா அல்லது இது தானாக நடக்கின்ற ஒரு விடயமா? இப்ப அவர் செய்ய வேணுமா அல்லது தானாக நடக்கின்ற விஷயமா?
ஆமா, இதுவும் நல்லது. அதாவது ஜஸ்டிஸ்கள் விண்ணப்பம் செய்வதில் சீனியரிட்டி தர வரிசையில் சிஜே ஊடாக அரசியல் சபை ஜனாதிபதிக்கு ரெக்கமெண்டேஷன் செய்ய வேண்டும். ஆனாலும் இந்த நியமனங்களின் மொழி பொறுப்பு ஜனாதிபதிக்கே உள்ளது. அதாவது சீனியரிட்டி லிஸ்ட் சிஜே ஊடாக அரசியல் சபை கிடைத்தவுடன் ஜனாதிபதியும் அரசியல் சபையும் ஆராய்ந்து ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். ஆனால் ஜஸ்டிஸ் முகமது லாகர் அவர்கள், ஜஸ்டிஸ் ஆஹ் இளஞ்செழியன் அவர்களும் ப்ரொமோஷன் விடயங்கள்ல தன்னிச்சையான தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இங்க இன்னொரு விடயம் ஒன்று இருக்குது. சுப்ரீம் கோர்ட் எஃப்ஆர் ஃபண்டமெண்டல் கேஸ்ல முப்பத்தி ஐந்தாம் இலக்குக்கு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு போன வருடம் எனும் வழக்கில அரசியலமைப்பு சபையானது மிகவும் கவனமாகவும் ஆராய்ந்து மிகவும் தகுதியான விண்ணப்பதாரர்களை நியமனம் செய்து அதனை உறுதி செய்ய வேண்டும் என்று சொல்கின்றது. ஆனால் இவைகள் எதுவுமே ஜஸ்டிஸ் முகமது லாஃபர் அண்ட் இளஞ்செழியன் அவர்கள புரமோஷன் விடயத்துல கடைபிடிக்கப்படவில்லை. அப்ப இது ஒரு திட்டமிடப்பட்டு ஒரு சதி மூலமாக இவங்களை ஓட்டோமேட்டிக்காக பென்ஷனுக்கு அனுப்புவோம்னு காத்திருக்கு. இப்ப முகமது லாஃபர் அவர்களும் இந்த இந்த ஜூன் ஏழாம் மாசம், ஜூன் ஜூன் ஆறாம் மாசம் ஆறாம் மாசம் அவரும் ஓட்டோமேட்டிக்காக போகணும். ஆனால் அவர் அவர் வந்துட்டு இப்ப இவர் வெளியாயிட்டார். இப்ப இளஞ்செழியன் அவர்கள் இருபதாம் ஆட்டோமேட்டிக்கா பென்ஷனுக்கு போயிட்டார். அது முடிஞ்ச கதை. அது ஒரு திட்டமிட்டப்பட்ட சதி. அவருக்கு அப்பீல் கோர்ட் கொடுக்கணும். அப்பீல் கோர்ட்ல இருந்து இன்னும் நான்கு வருட சேல்ஸ் அவருக்கு இருக்குதே. அப்ப அப்பீல் கோர்ட்டுக்கு ரெக்கமெண்ட் கொடுக்க கொடுக்கலன்றாலும் ஆட்டோமேட்டிக்கா போகணும். அப்ப அவங்க யாரும் பென்ஷன் பேப்பர் போடுறதுல சைன் பண்ணிருப்பாங்க. டேட் முடிய ப்ரொமோஷன் கிடைக்கலன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஜுடிஷியல் கவுன்சில், இந்த ஜேஎஸ்சி ஜுடிஷியல் சர்வீஸ் கவுன்சிலுக்கு போய்ப்பாங்க. கிழமை பன்னெண்டு அதுல போய் சைன் பண்ணிருப்பார். அல்லாட்டி பேப்பர் அனுப்பியிருப்பாங்க, வாட்ஸ்அப்லயோ இல்ல மெயில் அனுப்பியிருப்பாங்க. அதோட முடிஞ்ச காலம். அப்ப இந்த முஸ்லிம் TAMIL ஜட்ஜிகள் உயர் அதிகாரிகள் வரக்கூடா என்பதை திட்டமிட்டு ஒரு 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 வஞ்சகமாக பழி தீர்க்கப்படும் நான் சொல்வேன்.
அதான் நீதிபதி இளஞ்செழியனை பொறுத்த பொறுத்தளவில் அவர் இருபத்தி ஏழு ஆண்டு காலம் மிக நேர்மையான ஒரு நீதிபதியாக இருந்தார். உல நீங்க ஏற்கனவே குறிப்பிட்டது போல எல்லோராலும் விரும்பக்கூடிய, சிங்கள மக்களாலும் விரும்பக்கூடிய ஒரு நீதிபதியாக அவர் இருந்தார். பல முக்கியமான தீர்ப்புகளை அவர் பக்கச்சார்பின்றி வழங்கியிருந்தார். மிக பிரபல்யமான நீதிபதி, அறிவுள்ளவர், அவருக்கான தகுதி இருக்கிறது. ஆகவே இப்ப இந்த விஷயங்கள்ல புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றார் என்பது இப்ப அறிவுள்ளவர்கள் மற்றும் நீதியானவர்களை அனுரகுமார திசநாயக்கா தேடி தேடி பதவிகளில் அமர்த்துகின்றார் என்ற ஒரு பிம்பம் இருக்கிறது. அப்ப இளஞ்செழியனை நீக்கிய தொடர்பாக தற்பொழுது சிவில் சமூக அமைப்புகள் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகின்றன, இது அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்று. ஆகவே அனுரகுமார திசநாயக்கா குறிப்பிடுகின்ற அந்த விஷயம், நல்லவர்களை, முக்கியமானவர்களை, ஊழல் இல்லாதவர்களை நியமிப்பது என்பது இங்கே கேள்விக்குறியாக இருக்கிறது.
அது பொய் தானே. அவர் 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 அத்தனையும் பொய். அதான் இந்த பொய்யும் புரட்டு நீண்ட காலம் நீடிக்காது, திருப்பி அடிக்க போகுது உங்களுக்கு. என்ன அப்படி எல்லாம் பொய் சொல்லி போக முடியுமா? சிரிச்சு சிரிச்சு மயக்கி அழகாக பாசையை சொல்லி சொல்லி மயக்கிருக்கு. இந்த மயக்கத்துல நாங்க மயங்கிட்டோம். இந்த மக்கள்ல கருத்து என்ன, அவர்கிட்ட பொய்யும் புரட்டும் சிரிப்பும் ஓட்டமும் நடையிலையும் இந்த மக்கள் மயங்கிட்டாங்க. தேடி தேடி எங்களை பழி வாங்குறாரு. இப்ப இதா வடக்குல அந்த சிவில் சமூகம் ஃபுல்லா இறங்கிடுச்சு. அப்ப இங்க இதுவரையும் ஒரு முஸ்லீம் அமைப்பு எதுவுமே கண்டுகொள்ளுதில்லை. அவருக்கு ஒரு அந்நியம் நடந்திருக்கேன். முகமது ஆதிர் விடயத்துல ஒரு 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 கேடுகட்ட இனமாக இல்லை அந்த இனம் இருக்குது. ஒரு சூடு சோனையே வருகுது இல்லையா? இவங்களுக்கு சூடு சோனையை பத்தி என்னன்னு தெரியாதா?
இன்றைக்கு அவருக்குன்னா நாளைக்கு உங்களை ஒருத்தன் வரத்தானே போறான். அப்ப இது வந்து கொழும்பு முஸ்லீம் என்று ஒதுக்க முடியுமா? இல்ல ஒரு கிழக்கு முஸ்லீமுக்கு நடக்கலன்னு இருக்கா? இதெல்லாம் வந்து கேட்கணும் இல்ல. இது ஒரு ஆர்ப்பாட்டமே எடுக்கணுமே, மக்கள் சக்தி இதுக்கு திரட்டப்படணுமே. இப்படியோ இதை கண்டுகொள்ளாம விட்டோம் என்றால் மேலும் மேலும் இந்த அரசாங்கம் எங்களை பழி வாங்கத்தானே போகுது என்ற ஒரு ஒரு உணர்வு வரணுமே. உணர்வே தட்டி வருகுதே, சூடு சொன்ன வருகுதே இல்லையே. இப்ப யாழ்ப்பாணத்துல வந்துருச்சு. அது வந்தால் இவங்களுக்கு லோக்கல் படிக்கல பெரிய பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அங்க இருக்கிற மூணு எம்பிக்களும் ஜந்துக்கள் ஒன்று நடக்குதில்லை. எனவே நிச்சயமாக ஒரு பாதிப்பு ஏற்படுத்த போகின்றது. வந்த வேகத்திலேயே ஒரு நான்கு மாசத்துக்குள்ள உலகத்துல எந்த மாதிரி ஒரு அரசியலுக்கு எதிர்ப்பு வந்தது கேள்விப்படலாம். இப்ப பாருங்க, இப்ப நிறைய ஊடகங்களை பார்த்திருப்பீங்க, பொதுமக்கள் கருத்துக்களை. இப்ப இதே இந்த ஆட்டக்காரனும் ஆட்டோ பாட்சி கடக்காரன் சொன்னால் எங்களுக்கு இவர் அனுர வரணும் வரணும் இப்ப மயக்கம் அப்போ மடையப்பான் தான் நிற்பாங்க. ஆக எங்களுக்கு உகனாம அந்த குரல் தான் வரப்போது ஒழிய இவங்களுக்கு எதிராக மிகப்பெரிய தாக்கம் பார்ப்போம். அவங்க ஏப்ரலுக்குள்ள அவங்க தேர்தல் வைப்பாங்கன்னா இந்த பதில் அது கிடைக்கும்.
இப்ப மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆட்சி காலத்தில் அப்பொழுது பாதுகாப்பு செயலாளராக கடமையாற்றிய கோட்டாபாய ராஜபக்ஷ நீதிபதி இளஞ்செழியன் அவர்களை கையடக்க தொலைபேசி ஊடாக எடுத்து இருவரும் மோதி கொண்டதாகவும் ஒரு தகவல் ஏற்கனவே பிரபல்யமாக இருக்கிறது. அந்த விடயம் தொடர்பாக ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு தெரியுமா?
அது உண்மைதான். திருகோணமலையில் மேல் நீதிமன்ற நீதிபதி கடமையாற்றிய வேளையில் மிஸ்ட்ரி என்று அந்த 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 பொதுமக்கள் பிரச்சனை அதுக்குள்ள அந்த ஆர்ப்பாட்டம் எடுத்தாங்க. மற்றும் அப்போது ஆட்கடத்தல் இங்க உள்ள மிகப்பெரிய சிக்கல் தான் ஆட்கடத்தல், மூதூர் அக்ஷம்பாம் மேடர் கொலை மற்றும் திருமலை மாணவர்கள் கொலை போன்ற பல விடயங்களில் சட்டத்தை அமல்படுத்துவதற்காக பல நடவடிக்கை எடுத்ததான் ஜஸ்டிஸ் செழியன். இவைகளில் எரிச்சல் கொண்ட நேவி நேரடியாக மஹிந்தவுடன் முறையிட்டது. நேவியில் இப்போது கைது செய்யப்பட்ட முதல்வர் யோசிச்சுட்டு இருக்கார் இல்லையா, அவர் ஊடாக முறையிட அப்போது கோட்டையரின் டிஃபென்ஸ் செக்ரட்டரியா இருந்தவர் கோட்டையர் மஹிந்த ஆட்சியில. அவரது கையடக்க தொலைபேசி ஊடாக இவர் ஜஸ்டிஸ் அவர்கள் கொழும்பு இல்லத்துல இருக்கக்குள்ளேயே இப்படி நான் என்ன பேசுறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் பெரிய ஒரு வாக்குவாதத்துல இருந்து எச்சரிக்கப்பட்டிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு கொலை அச்சுறுத்தல் தான். இருவருக்குனே ஆங்கில சொற்போர் நடந்துள்ளதாக ஒரு தகவல் இருக்குனாங்க. திருகோணமலை மேல் நீதிமன்ற கமிஷனர் என்ற ஒரு பதவி, அதாவது அவருக்கு மேல் நீதிமன்ற கமிஷனர் தான் அது இருந்தாங்க என்ற பதவி கொண்ட நீதிபதியாக கடமையாற்றிய போது மஹிந்தர் ஆட்சியில் மேலதிக நீதிமன்ற நீதிபதியாக இறக்கப்பட்டு களம் இப்ப இருக்கிற களம்பு பொதுக்கடைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். அதாவது அடிஷனல் எம்சிக்கு அந்த மேலதிக நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருந்த எம்சிக்கு மோசமான பதவி இறக்கம் அது. அப்போதைய சிஜே சரத் டி சில்வா காலத்தில் நடைபெற்றது, டிரான்ஸ்பர் செய்யப்பட்டார். அதன் பின்னர் களம்பில் இருந்து அவர் கல்முனைக்கு டிஜியாக டிரான்ஸ்பர் செய்யப்பட்டார், மாவட்ட நீதிபதியாக. திட்டமிட்டு நீதிபதி செழியன் அவர்கள் ஜனாதிபதியால் புறக்கணிக்கப்பட்டுள்ளதனால் அப்பவே செழியன் அவர்கள் இப்ப இப்ப இந்த இப்ப அப்பதிகமாக செய்யப்பட இப்போ இந்த நான்கு வருட சேவை பறிக்கப்பட்டிருக்கு பறிக்கப்பட்டுள்ளது. அப்பீல் கோர்ட்டுக்கு நீங்க நீங்கப்பட வேண்டிய ஓர்டர் லிஸ்ட்ல முதலாவது பேர் வேற பேர் தான் இருக்குதா.
அவர்களின் பெயர் உள்ளதாகத்தான் தகவல் இருக்கும். அப்ப ஆக இது ஒரு திட்டம். அதாவது அந்த ஓர்டர் வரிசையில் அப்பீல் கோர்ட்டில் இருந்து நான்கு பேர் உச்ச நீதிமன்றம் பிரமோஷன் போனால் அப்பீல் கோர்ட்டுக்கு வேக்கன் வருகின்ற போது அது இவர் ஜஸ்டிஸ் செழியனுக்கு அது வந்து சேரணும். அது அதைத்தானே ஓட்டமெட்டிக்கா விட்டுட்டாங்க. எனவே அவர் போன அரசாங்கத்திலேயும் மஹிந்த காலத்திலேயும் பழி வாங்கப்பட்ட இந்த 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 ஆட்சியிலையும் பழி வாங்கப்பட்டிருக்கின்றார். இதை பத்தி தொண்டர் அந்த என்ஜிஓ அமைப்புகள்லாம் யாழ்ப்பாணத்துல பட்டையை கிளப்புறாங்க. நிச்சயமாக அவர் திட்டமிடப்பட்டு வஞ்சிக்கப்படுகின்ற மட்டும்தான் உண்மை.
ஆனால் நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் இது தொடர்பாக எந்த கருத்துக்களையும் இதுவரை தெரிவித்ததாக தெரியவில்லை. பொது அமைப்புகள் தான் போராட்டம் நடத்தி வருகின்றன. ஆகவே இதை எப்படி நாங்கள் நோக்குவது?
இது நீதிபதிகள் விடயத்தில் அவர்கள் வாய் திறப்பதில்லை. அவர்கள் வெளி ஏதாவது விஷயங்களை லீக் ஆனது இப்ப முகமது லாகிர் விடயமும் அவர் சொல்லலை எங்களுக்கு, நாங்க அங்கிட்டு இங்கிட்டு தேடி போறோம், எங்களுக்கு தொழில் என்ன தேடுவது தானே, எங்களுக்கு தொழில் இந்த மாதிரி விடயங்களை தேடி மக்கள் மத்தியில கொண்டு வருவதுதான். அந்த ஒரு விடயத்துல நான் என்ன இப்ப இளஞ்செழியன் மகத்தியா விடயத்துல நான் மிகவும் நுணுக்கமாக துங்கமலை காலத்தை நான் நெருங்கிறேன். எப்படி அது நேரல்ல, அவர் அந்த மேடருக்கு அவர் அட்டெம்ப்ட் மேடர் கேஸ்ல நான் தான் உலகத்துக்கு முத முதல் காட்டினேன். மிக அரிதான சம்பவம் அது. நான் INDIA கொடுத்து மூணு மந்த்து கூட அவர் கொடுத்திருந்தார். நாங்க பின்னுக்கு விளக்கமா சொல்லுவேன் நாங்க. எனவே அவங்க சொல்ல மாட்டாங்க பேரு. இப்ப அவர் ஜட்ஜ் இல்ல, இனி பொதுமக்கள் யாரும் பார்க்கலாம் போகலாம். ஆனாலும் அவர்கள் அந்த நீதிபதி என்ற ஸ்தானத்துல இருந்து அரசாங்கம் செய்கிற இந்த மாதிரி விடயங்கள் அவங்க ஓப்பனாக சொல்லக்கூடாது என்ற ஒரு கொள்கையுடைய சொல்லக்கூடாதுன்னு சட்டம் இல்லை. இப்ப அவர் சொல்லலாம். இப்ப நீதிபதி இல்ல, யாராவது ஒருத்தர் இந்த யூடியூப்காரங்க கொண்டு மைக்கை சில பேர சொல்ல வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். காலம் இன்னும் இருக்குல்ல. நான் சில பேர்ல யாழ்ப்பாணம் போனால் நிச்சயமாக சந்திச்சு இந்த மக்களுக்கு நாங்க சொல்லுவோம். அவர் சொல்ல மாட்டார். ஆனா அவர் சொல்லக்கூடிய எந்த ஜட்ஜும் அப்படி சொல்றது இல்லை கூடுதலாக. இனி இவர் இது இது ஒரு துணிஞ்ச கட்ட இல்லையா, மரத்தமிழன் இல்லையா? எனவே அவர் வாய் திறக்க வாய்ப்பு இருக்கு. நாம் சந்தர்ப்பம் கிடைத்தால் நாமல் அவரிடமிருந்து கிண்டி எடுப்போம்.
நீதிபதி இளஞ்செழியன் அவர்களுடைய விடயத்தில் அரசியலமைப்பு சபை இதை திட்டமிட்டு செய்திருக்கிறதா என்ற கேள்வி இருக்கிறது. ஆனால் சர்வ அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அவரை நியமித்திருக்கலாம் என்றும் ஒரு கருத்து இருக்கிறது. ஆகவே இந்த ரெண்டு விடயத்தையும் நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
ஆஹ் இல்லை, ஆஹ் நான் அறிந்த வகையில் நீதித்துறையில் ஜஸ்டிஸ் செழியன் அவர்களை அப்பீல் கோர்ட்டுக்குள் உள்வாங்கப்பட வேண்டும் என்று நிலை ஒன்று இந்த ஜெயிஷ் நிறைய இருந்திருக்கிறது. ஆனாலும் பிந்தி சில சில நெருக்குதலும் கொடுத்திருக்கிறோம் தகவல் இருக்குது. ஆனால் ஜனாதிபதி தரப்பால் தான் தடுக்கப்படலாக உறுதியான தகவல் உள்ளது. கடந்த வாரமே நான் கூறியிருந்தேனே, அனுர சிறுபான்மை இனத்தின் மீது வன்மத்தை கொட்டுகின்றார். திட்டமிட்டு நன்கு தயாரிக்கப்பட்ட ஒரு அஜெண்டா போல் ஊடாகத்தான் TAMIL முஸ்லிம் உயர் உயர் அதிகாரிகளை இப்படி எல்லாம் பண்ணுகின்றார். இதை வந்துட்டு கேட்கணுமே, தட்டி கேட்கிற உரிமை. நம்மளோட கெப்பாசிட்டி என்ன? நாங்க கூர்ந்து விளையாடி மக்கள் மத்தியில இந்த ஊடகத்தின் ஊடாக கொண்டு வரலாம். இப்ப முகமது லாகிர் அவர்களை விடயத்தில மிகவும் உன்னிப்பாக இந்த லண்டன் டிவி எல்லா மட்டத்திலும் பார்க்கப்பட்டிருக்கின்ற எல்லா புகழும் இறைவனுக்கு மிகப்பெரிய ஆதரவு கிடைத்திருக்கின்றது. ஆஹ் உயர் மட்டங்கள் மத்தியில மிக அதிகமாக இந்த விடயம் பேசப்பட்டிருக்கின்றது. அரசாங்க தரப்புக்கும் அது போயிருக்கு, தட்டிருக்குது. எனவே இளஞ்செழியன் அவர்கள் கொஞ்சம் டூ லேட் என்று சொல்ல இந்த விடயம் அப்போவே வந்திருக்கும். என்னால் இவர் முகமது லாஃபி அவர்களுக்கு இன்னும் குறைந்தது இன்னும் அஞ்சு மாசம் இருக்குது, ஒரு ஃபைவ் மந்த்ஸ் இருக்கிறதால ஒரு போராட்டம் வெற்றி அளிக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா இளஞ்செழியன் அவர்கள் விடயத்துல நாங்க இதுல சரியா பிஞ்சு ரெண்டாவது காலம் கடந்து இருபதாம் தேதி கிறிஸ்டியனோடு அவருடைய அந்த பென்ஷனுக்கு போய்விட்டார். எனவே அது ஆனாலும் ஜனாதிபதி அவர்கள் நினைத்தால் இதை கொண்டு வரலாம்.
இந்த விடயம் தொடர்பாக, இளஞ்செழியன் விடயம் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள், TAMIL முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உறுதியாக ஒரு உரிய முறையில் கேள்வி கேட்கப்படவில்லை பாராளுமன்றத்தில். இத்தனை TAMIL எம்பிக்கள் இருக்கிறார்கள், முஸ்லிம் எம்பிக்கள் இருக்கின்றார்கள், ஏன் இன்னும் இந்த விஷயம் தொடர்பாக கேள்வி கேட்கப்படவில்லை என்று ஒரு விசனம் மக்கள் மத்தியில் இருக்கிறது. அதை எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மைதான். TAMIL எம்பிக்கள் மட்டுமல்ல, முஸ்லிம்கள் எம்பிக்கள் அப்படி இந்த முஸ்லிம் எம்பிக்கள் அப்படி நினைக்கிறாங்க. ஜஸ்டிஸ் முகமது லாஃபி, ஜஸ்டிஸ் செழியன் அவர்கள் ஏன் நியமிக்கப்படவில்லை என்பதை ஸ்பீக்கர் முன்னிலையில கேட்டால் தானே அனுரகுமாரன் என்ற லட்சணம் தெரிந்துவிடும். யாராவது ஒரு எம்பி கேட்க வேண்டுமே, ஒருத்தனுமே கேட்கலையே. அத்தனை TAMIL முஸ்லிம் எம்பிக்களும் எதிர்கட்சியில் அமர்ந்து கொண்டு ஒரு சமூகம் சார்ந்த அடக்குமுறை அநீதியை உயரிய சபையில் அரங்கேற்றவில்லை என்றால் இவங்களை என்ன சொல்ல, அத்தானே சொல்ல வரான். சட்டத்தை சட்டமாக நடைமுறைப்படுத்திய எல்லா மக்களாலும் மதிக்கப்படுகின்ற ஜஸ்டிஸ் செழியன் அவர்களுக்கு இந்த நிலை என்றால் சாதாரண ஒரு ஹை ரேங்க் ஆஃபீஸர் என்ன, சிவில் அதிகாரிக்கு எப்படி இருக்க போது? நான் அதாவது நான் அறிந்த வரைக்கும் இப்ப டாக்டர் அர்ஜுனா அவர்கிட்ட, அர்ஜுனா எம்பியிடம் இந்த விடயத்தை கொடுப்பேன் என்று தீர்மானித்த போது அவருக்கு எதிர்கட்சியால சஜித் தனியால டைம் அலோகேஷன் இல்லையாம் என்று மருத்துவர் அவரே சொல்லிட்டார். அப்ப ஸ்பீக்கரிடம் யாராவது ஒருவர் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமே. இந்த விடயத்தை டாக்டர் அர்ஜுனா எம்பி கையில் எடுத்தால் ஏனைய TAMIL எம்பிக்கள்ல மானம் என்ன ஆகும்? இப்ப நான் கொடுக்கத்தான் போறேன், மிக விரைவில் அவரோட போன் நம்பர் கிடைக்கும் அர்ஜுனாவுக்கு உடனே வாட்ஸ்அப் மூலம் எழுதி எழுதி கொடுக்கத்தான் போறேன். நான் இப்போது இந்த விடயத்தை பகிரங்கமாக ஸ்ரீதரன் எம்பி அவர்களுக்கும் சாணக்கியன் அவர்களுக்கும் முன்வைக்கின்றேன். பகிரங்கமாக முன்வை நீங்க வாருகின்ற இந்த திங்கள் சபையில நாடாளுமன்றம் கூடுகின்ற போது ஏன் இந்த கேள்வி உங்களை கேட்கல என்றால் அதுக்கு அவங்க ஆன்சர் பண்ணி ஆகணும். இந்த விடயத்தை நேரடியாக speaker, prime minister, house of லீடர்கிட்ட கேட்டால் அவர் ஒரு கேள்வியா கேட்க வேண்டுமே, ஏன் இந்த பாரபட்சம் என்பதை எமது TAMIL மக்கள் அறிய வேண்டும் இல்லையா? அந்த அப்படியே முகமது ஜஸ்டிஸ் முகமது லாகிர் அவர்கள் சீனியரிட்டி இருந்தும் ஏன் ஜூனியர் ஜட்ஜிகளுக்கு இந்த ப்ரொமோஷன் கொடுக்கப்பட்டது, ஜஸ்டிஸ் முகமது லாகிர் அவர்களும் ஏன் மறுக்கப்பட்டது, ஓரங்கட்டப்பட்டது என்பதை இந்த முஸ்லிம் மக்கள் அறிய வேண்டும் இல்லையா? அப்ப இரண்டு TAMIL TAMIL முஸ்லிம் மக்கள் அறிய வேண்டும் என்றால் இந்த நீதிபதி செழியன் அவர்கள் விடயத்திலும் வியாபார விடயத்திலும் எம்பிக்கள் தானே கேட்கணும். நம்ம போய் பார்லிமெண்ட்ல கேட்க முடியுமா? இல்ல எழுத்து மூலம் கேட்க முடியுமா? இல்லையே. எங்களுக்கு இந்த ரெண்டு விடயத்திலேயும் மிக உறுதியாக இருக்கின்றோம். இதை மக்கள் மத்தியில நாங்க இதை தொடர்ந்து இதை பார்த்துக்கிட்டே இருப்போம். இந்த ரெண்டு விடயங்களுக்கும் அனுர அரசு உரிய பதில் தரவில்லை என்றால் அல்லது மலுப்பல் செய்தால் வருகின்ற லோக்கல் பொடியில முஸ்லிம் TAMIL மக்களின் வாக்குகள் நல்ல பாடம் புகட்ட வேண்டும் இல்லையா? அப்ப இதை வந்துட்டு பார்லிமெண்ட் அரங்கேற்ற வேண்டிய பொறுப்பு இந்த மானங்கட்ட TAMIL முஸ்லிம் எம்பிமாருக்கு இல்லையா? ஏவங்க உப்பு போட்டு சாப்பிடலையா? என்னென்ன பண்ணுதுகள்? இந்த ஜந்துக்கள் போல போய் என்ன என்ன பிரச்சனை என்றால், இப்ப இந்த ரோட்டு போட்டு உழைக்கலாம், கான்ட்ராக்ட் மூலம் உழைக்கலாம், ஒப்பந்தத்துல எதுலயுமே உழைக்கலாம், உழைப்பே இல்லையே உங்களுக்கு. இப்ப சொந்த காசுல போட்டுதானே, சொந்தத்துல சூனியம் செஞ்சா போல சொந்த காசு போட்டு தான் வாராங்க போறாங்க. ரொம்ப பொக்கெட்டை கடிக்குது. எவன் எப்படிப்பா நமக்கு என்ன நம்முடைய பொழப்பு இல்லைன்னு வருத்தப்படுறாங்களே ஒழிய எல்லாரும் தமிழாகிற முஸ்லீம் எல்லா எம்பிக்களும் இந்த வடகிழக்கு ஜந்துக்கள் இப்படிதான் பண்ணுது. எனவே யாரும் பேசல, இனிமேல் பேசினா பார்க்கலாம்.
உண்மைதான், நீங்கள் சொல்வது முக்கியமான ஒரு விடயம். ஏனெனில் இப்பொழுது அவர்களுக்கு சம்பளம் மட்டும்தான் வருது. நான் நினைக்கிறேன் மேலதிக படிகளும் இப்பொழுது கிடைப்பதில்லை. ஆகவே அவர்கள் உற்சாகம் இழந்து இருக்கிறார்கள் போலவே தெரிகிறது. நீதிபதி இளஞ்செழியன் மீது துப்பாக்கி பிரயோக முயற்சி ஒன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. அவரது மெய் பாதுகாவலர் ஒருவர் இறந்து போனார். அந்த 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 காட்சி இன்னும் கண்ணுக்குள் இருக்கிறது. அவரது மெய் பாதுகாவலர் சிங்களவர் போலீஸ்காரர். அவர் அழுது முட்டுக்காலில் இருந்து அழுது ஆஹ் அந்த குடும்பத்திடம் மன்னிப்பு கேட்டது. ஏனெனில் அவருடைய உயிர் காப்பாற்றுவதற்காக மெய்ப்பாதுகாவலர் ஒரு சிங்களவர் தன்னுடைய உயிரை கொடுத்தாரே என்று அவர் மிகவும் கவலைப்பட்டது மனதில் இருக்கிறது. அவருடைய குடும்பத்திற்கு தொடர்ந்து உதவி செய்து வருகின்றார். அவருடைய பிள்ளைகளை படிக்க வைக்கின்றார். ஆகவே அந்த வழக்கு இப்பொழுது முடிந்து விட்டதா என்ன?
இல்லை இல்லை, அந்த வழக்கு இன்னும் யாழ்ப்பாண மாகாண நீதிமன்றம் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை பதினெட்டாம் தேதி காலை யாழ்ப்பாணம் நல்லூர் சந்தியில் வைத்து அப்போது யாழ் நீ மேல் நீதிமன்ற நீதிபதியாக பதவி வகித்த செழியன் அவர்கள் மீது துப்பாக்கி சூட்டு சம்பவத்தின் போது நீதிபதியின் மெய் பாதுகாவலர் ஒருவரான ஹேமச்சந்திர என்னும் போலீஸ் சார்ஜன் கொலையாளியின் துப்பாக்கி சூட்டில் காலமான காலமான காலமானார். மற்ற பொடிகார்ட் காயப்பட்டு த தப்பியுள்ளார். இந்த சம்பவம் நடந்த மூணு மணி நேரத்துக்குள் உலக ஊடக பரப்பில் இதை நான் தான் முத முதல் கொண்டு வந்தேன். உலக ஊடகம் அப்பதான் தெரிய வந்துச்சு. அது அவர் ஒரு குறிவைக்கப்பட்ட விடயம். இறந்து போன ஹேமச்சந்திரன் சப் இன்ஸ்பெக்டர் சிறந்த இறந்த பின்னர் இந்த புறம செய்யப்பட்டிருக்கிறார். ஹேமச்சந்திரோட வைஃப் ஏற்கனவே போலீஸ் சிப்பாயா இருந்தவர். அவரோட வைஃப் இருந்த பின்னர் ஹேமச்சந்திர திருமணம் முடித்த பின்னர் அவர் அந்த போலீஸ் பதவியை சிப்பாயை விட்டு ரிசைன் பண்ணினார். சுமார் இருபது வருடங்களின் பின்னர் நீதிபதி செழியன் அவர்கள் அப்போதைய ஐஜிபி பூஜித பூஜித ஜெயசுந்தரவின் மூலமாக ஹேமச்சந்திராவோட வைஃபுக்கு ஒரு சஸ்பிங் எஸ்ஐ போஸ்ட் ஒன்று போட்டு ரீஜாயின் செய்யப்பட்டு அவர்களது சொந்த ஊரான ஆனமடு பகுதியில் அவர்களது ஊருக்கு பக்கத்தில் நியமனம் செய்யப்பட்டு இன்னும் கடமையை செய்து வருகின்றார்.
ஹேமச்சந்திராவின் வீடு முப்பது லட்சம் திருத்தம் செய்ய செய்யப்பட்டு கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பணம் செழியன் நீதிபதி செழியன் அவர்களின் நண்பர்கள் மூலமாக சேகரிக்கப்பட்ட சேர்க்கப்பட்ட வெளிநாட்டு நண்பர்கள் மூலமாக சேர்க்கப்பட்ட பணம். ஹேமச்சந்திராவின் பெண் ஆண் குழந்தைகள் உள்ளது. இரண்டு குழந்தைகளை அவர் தத்தெடுத்திருந்தார். நீதிபதி செழியன் அவர்கள் தத்தெடுத்து அவர்களின் கல்வி உட்பட அத்தனை செலவுகளை நீதிபதி செழியன் அவர்களே பார்த்து வருகின்றார். இன்னும் மேலதிகமாக அவரது செழியன் அவர்கள் மாதாந்த சம்பளத்திலிருந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம் ஹேமச்சந்திராவின் வைப்பு குடும்பத்துக்கு போய் கொண்டிருக்குது. ஹேமச்சந்திராவின் மூத்த ஒரே ஒரு பொம்பளை புள்ள தான் அதை ஏஎல் செய்துவிட்டு இப்ப தற்போது டிகிரி கோர்ஸ் செய்து கொண்டிருக்கிறார். புதல்வர் பையன் ஏஎல் முடிச்சுட்டு முடிச்சிருக்கிறார். அதாவது தகவல் வந்திருக்குது. இவர்களை நான் ஏன் சொல்லுகின்றேன் என்றால், ஹேமச்சந்திரா பொடிகாட் இறந்து போனதும் நீதிபதி செழியன் அவர்கள் மிகவும் உடைந்து போய்விட்டார். நான் பார்த்திருப்பேன் அழுது புலம்பியதெல்லாம். அந்த துயர சம்பவத்திலிருந்து அவர் வெளிவந்து மிகவும் சிரமப்பட்டார். அந்த சம்பவம் தான் இப்போது பேசினாலும் கொஞ்சம் கலங்கி விடுவார். அந்த அளவு ஒரு சொப்டான இதயம் கொண்டவர், ஆனால் நல்ல மனிதாபிமானம் கொண்டவர். ஆனால் சட்டம் நீதி தண்டனை என்று வருகின்ற போது நாட்டாமை தீர்ப்பு, அவர்களது தீர்ப்புகளில் மேர்டர் கேஸ்களுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்ட பல வழக்குகள் உள்ளது. இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு வருட நீதிபதி சேவையில் பதினேழு ஆண்டுகள் மேல் மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருந்தது சிறப்பம்சம். அமெரிக்காவில் கலிபோர்னியா சிட்டியில ஒரு ஒரு மேயர் இருந்திருக்கின்றார். ஒன் டே மேயர், ஒரு நாள் முதல்வர் போன்று ஒன் டே மேயர். கலிபோர்னியா மாகாணத்தின் ஒரு சிட்டிசன் பெற்றிருக்கின்றார். இப்போது போனாலும் அவர் அந்த அமெரிக்காவில அப்படி அவர் முற்று முழுதாக குடியேறலாம். கலிபோர்னியா மாநிலத்தின் நீதிபதிக்கு சிட்டிசன்ஷிப் வழங்குகின்றது ஒரு பெரிய விடயம். அது எப்போது வேண்டுமே அமெரிக்கா சென்று விடலாம், குடியேறலாம். ஆனால் ஜஸ்டிஸ் செழியன் அவர்கள் வடமாகாண முதல் முதலமைச்சராக வர வேண்டும். நான் ஏழு ஆண்டுக்கு முன்பாக அவருக்கு எழுத்து மூலமாக கோரிக்கை விடுத்திருக்கின்றேன். மக்களுக்காக அவர் செய்யக்கூடியவர், அவர் அரசுக்கும் நீதிக்கும் செஞ்சாச்சு. இப்போது எந்த அரசாங்கம் இவரை ஓரங்கட்டுகிறதோ அந்த அரசாங்கம் வந்து இவரை காலடி முன்னுக்கு வந்து பேசுவதற்கான ஒரு வழி செய்ய வேண்டும் என்றால் வடமாகாணத்தின் முதலமைச்சராக அவர் வர வேண்டும். நிச்சயமா அவர் சுயேட்சையா கேட்டாலும் கூட அவர் அணிக்கு வாக்கு போடுவார்கள். இதை TAMIL கட்சிகளும் TAMIL மக்களும் வட வட மாகாணத்திலிருந்து பரிசீலித்து பார்க்கவும். நிச்சயமாக நான் தான் முதல் முதலாக ஏழு ஆண்டுக்கு அந்த கோரிக்கை கொடுத்திருக்கின்றேன். அவர் இந்த நிகழ்ச்சியை நிச்சயமாக செழியன் அவர்கள் கேட்பார்கள், அதற்குரிய வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இப்போது நாம் ஒரு கோரிக்கையாக விடுகின்றோம். செழியன் அவர்கள் விடயத்தில் பாராளுமன்றத்தில் TAMIL எம்பிக்கள் கேள்வி கேட்கப்பட வேண்டும். கிழக்கில் சாணக்கியர் அவர்களும் சிறிதர் அவர்களும் இந்த கேள்வியை கேட்கின்ற அரசு கேள்வி கேட்க வேண்டும். வருகின்ற மாகாண சபை தேர்தல் நடந்தால் நடக்கப்பட்டால் நிச்சயமாக செழியன் அவர்கள் இறக்கப்பட வேண்டும் என்பது எனது பணிவான கோரிக்கையாக யாழ்ப்பாண மக்கள் மத்தியில் முன்வைக்கின்றேன்.
நல்ல விஷயம். இப்ப உங்களுடைய ஆதங்கம் எனக்கு புரிகிறது. ஒரு நேர்மையான நீதிபதி அவர் இறக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் ஏற்கனவே ஒரு நீதிபதியை TAMIL தேசிய கூட்டமைப்பு தமிழரசு கட்சி இறக்கி பெரும் பாடுபட்டது. அவரும் ஒரு நேர்மையானவரைத்தான் ஆரம்பத்திலே தெரிந்தார். இப்ப ஆகவே மீண்டும் ஒரு நீதிபதியை இறக்க வேண்டும் என்கின்ற உங்களுடைய கருத்தை நீங்கள் தெளிவாகத்தான் முன்வைக்கிறீர்களா?
நிச்சயமாக அதே அதாவது அவர் விக்னேஷ் ஐயா கொழும்புல வாழ்ந்தவர், அவர் சிங்கள சம்மந்தி, இது ஒன்றும் இல்லை. இவர் எங்களுக்கு கூட பிறந்து எங்களுக்கு கூடயே பயணம் செய்திருக்கின்றார். நிச்சயமாக TAMIL மக்களுக்கு அவர் விரோதம் செய்ய மாட்டார் என்பதை நான் ஆணித்தரமாக, ஏன்னா எனக்கு விக்னேஷ் ஐயா பத்தி சரியா செய்ய நானும் கூட அப்போது முதல் முதலாக வடமாகாணமா வந்து நான் தான் ஒரு அறிக்கை விட்டிருந்தேன், இவரை தான் கொண்டு வர வேணும் என்று. இல்ல இவர் அடிபணிய மாட்டார், ஏன்னா இவர் நிறைய ஆமிகளுக்கு எல்லாம் ஆமிக்காரங்க தூக்கு தண்டனை கொடுத்தீங்கன்னா, எனவே இவர் இவர் பயந்தவர் அல்ல, சிங்களத்துக்கு விலை போகக்கூடியவர் அல்ல என்பதை நான் அடித்து சொல்லுவேன். என்னுடைய தேடல் நல்ல தேடல். நான் பலரை நான் என்ன உங்களுக்கு தெரியா, பத்தாண்டுக்கு முதலான ஒரு ஊடக சொல்லியிருந்தேன், TAMIL தேசிய கூட்டமைப்பு அடுத்த தலைவர் ஸ்ரீதரன் நிறைய கேட்டிருப்பாங்க, நான் முன்னுக்கு ரிமைண்ட் பண்ணுகின்றேன். எனவே செழியன் அவர்கள் வடமாகாண முதலமைச்சராக வருவது ஆஹ் அது காலத்தின் தேவை. ஏனென்றால் INDIA வுக்கும் இப்ப இருக்கிற ரம்புக்கும் நல்ல தொடர்பு இல்லை தொடர்பு இல்லை. அமெரிக்காட சிட்டிசன் செழியன் இருக்கின்றார். எமது மக்கள் அமெரிக்கா ஊடாக பயணிக்க வேண்டும். எனவே இந்த அரசுக்கு நாங்கள் ஒரு நல்ல ஒரு பாடம் படிப்பிக்க வேண்டும். ஆஹ் ஒரு அதாவது நிறைய இந்த நிறைய விடயங்களை நாங்க சர இனி இலங்கைக்குள்ள எங்களுக்கு ஒன்றும் கிடைக்க போகல. அதாவது இரண்டு இந்த TAMIL முஸ்லிம் நீதிபதிகள் விடயத்தில் எங்களுக்கு நீதி இல்லை என்றால் இது அநீதியான கவர்மெண்ட் தான். இனி எங்கட விடயங்களை நாங்க ஒரு இன்டர்நேஷனல் படிக்குள்ளாம் கொண்டு போகணும். அதுக்கு இவங்களை போலாக்கள் வரணும். இவர் போய் ஓரமா ஒதுங்கினா என்னது சாதிக்க எங்கட மக்களுக்கு வேற என்ன செஞ்சுக்காரு? சரி, நீங்க நீதிபதி படிச்சீங்க, கருத்து கோட்டை போட்டீங்க, உழைச்சீங்க, சம்பாதிச்சீங்க, உங்களோட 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 பொடிக்காட்டுக்கு பீடி காட்டு கொடுத்தீங்க, நல்ல விடயம், வாழ்த்துக்கள். எங்கட மக்களுக்கு இவர் என்ன செய்ய போறார்? இவர் இன்னும் ஒரு பதினஞ்சு ஆண்டு காலம் நல்ல உஷாரில் இருக்கிற ஆள் தானே, அறுபத்தொரு வயசு யானே இப்ப ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டுக்கு மக்களுக்கு செய்யலாம் இல்ல. படித்தேன் வந்தேன் என்று போக இயலாது. இறுதி வரைக்கும் இவருக்கு விக்னேஸ்வரன் கொண்டு வந்தவன் அவரு அவரு இந்த பார்ல இந்த பார் லைசன்ஸ் கொடுத்துக்கிட்டு பண்ணிட்டு இருந்தார். நிச்சயமாக செழியன் அவர்கள் மக்களோட மக்களாக நிற்பார். அதை நான் உறுதியாக சொல்லுவேன், ஒரு கோரிக்கையாக விடுக்கின்றேன். அவர் மக்களை மீறி பயணிக்க மாட்டார். அவருக்கு உழைக்க வேண்டிய தேவையும் இல்லை. அவர் அவர் அமெரிக்கன் சிட்டிசன், நல்ல ஒரு நல்ல ஒரு மனிதாபிமானம் கொண்டவர், அன்பானவர். சட்டம் நீதி என்றால் மட்டும்தான் நாட்டமை தீர்ப்பு கொடுப்பார். மற்ற விடயங்கள் அவர்கிட்ட அழகாக மக்கள் புழங்கக்கூடிய அளவுக்கு தன்மை இருக்குது. ஒரு சொப்டானவர், நல்ல இதயம் உள்ளவர். எனவே மக்கள் அவரை பயன்படுத்த வேண்டும், அவர் மக்களுக்கு செய்ய வேண்டும். இதை நாம் ஒரு பகிரங்க கோரிக்கையாக கொடுக்கின்றேன். அவரும் இதுக்கு சம்மதிக்க வேண்டும், மக்களும் அவரை முன்னிறுத்த வேண்டும். அவர் தேர்தல் பிரச்சாரம் செய்யவே தேவையில்லை. அவரை பேரை சொன்னாலே வடக்குல சுமார் ஒரு அஞ்சாறு லட்சம் வாக்கு வேட்டையாடலாம். எனவே இதை மக்கள் பரிசீலிங்கள். அவங்களோட வன்மத்தை கொண்டு போட்டாம அவர் இந்த சேவைக்குள்ள வர வேண்டும், மக்கள் வர வேண்டும். என்றால் ஒரு நெருக்கடியான ஆட்சிக்குள்ள இந்த TAMIL முஸ்லிம் மக்கள் பயணிக்கிறாங்க. என்றால் முஸ்லிம் மக்கள் எல்லாம் ஊமையாய் போனவர்கள், செழியனை போலவர்கள், நீதிபதி அவர்களை போல வந்தவர்கள் என்றால் நிச்சயமாக நாங்களும் எங்கட மக்களுக்கு என்ன பார்த்துக் கொள்ளலாம், முஸ்லிம் மக்களுக்கும் பார்த்துக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு அவர் செய்ய. அதனால் இந்த இந்த மலையில இந்த செங்கமலை இருக்கின்ற காலத்திலே மிகவும் நெருங்கி செயற்பட்டவர் முஸ்லீம் லோயர் மேல. எனவே அவருக்கு அந்த மதிப்பு மரியாதை இன்னும் இருக்குது. அது இல்லைன்னா எங்களுக்கு செங்கமலை பக்கம் போட்டாலும் கூட மக்கள் கிழக்குல வாக்களிக்கும் தயாராக. எனவே வடக்குல வடக்கு மாகாணம் அமெரிக்கா சிட்டிசன் என்பதால நிறைய நலவு இருக்கு. நான் பின்னுக்கு பின்னுக்கு அதை பத்தி பேசுவோம். நிறைய நலவு இருக்குது. இந்த அரசாங்கம் எங்கள் மேல ஒரு வன்மத்தை கொண்டு கொட்டக்குள்ள நல்ல ஒரு நீதிபதியும் அமெரிக்கா துணையுடன் பயணிக்கின்ற ரம்மாமும் நல்லா வந்திருக்கு, அதுவும் நல்லா நிக்க போகுது. வேற மோடி மஸ்தானு கூட பயணிக்காது, INDIA வுக்கு வெறுப்பா தான் நிக்க போறாரு. ஏன்னா அப்படி வருகின்ற போது எதிர் எதிர்காலம் இந்த அஞ்சு ஆண்டு காலமும் அநுர அரசுக்கு ஒரு நெருக்கடியான சக்தியாக யாழ்ப்பாண மக்கள் மாறலாம். எனவே மக்கள் கொஞ்சம் சிந்திங்க, அதிக கவனம் செலுத்துங்க. இந்த விடயத்தில எல்லோரும் இதை ஒற்றுமைப்பட்டு அஹ் நீதிபதி ஸ்வெலின் அவர்களை நாம சிஎம் கொண்டு வந்தால் இந்த ஆட்சிக்கு நல்ல ஒரு வில்லங்கத்தை கொண்டு வரலாம்.
முக்கியமான ஒரு விடயத்தை நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். மக்களுடைய நன்மை தொடர்பாக ஒரு விதையை நீங்கள் போட்டிருக்கின்றீர்கள். பார்ப்போம், TAMIL மக்கள், TAMIL அரசியலாளர்கள், இந்த புத்திஜீவிகள் யோசிக்கின்றார்களா என்று நாங்கள் பார்ப்போம். நல்லது மிஸ்டர் நிலாம்தீன், இவ்வளவு நேரமும் நீதிபதி இளஞ்செழியன் அவர்களுடைய விடயம் தொடர்பாக நாம் பேசினோம். அவர் வந்து மறுதளிக்கப்பட்டாரா, அவர் சரியான முறையில் அவர் நீதித்துறையினரால் பயன்படுத்தப்படவில்லையா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கிறது. மேன்முறையீட்டு தலைமை நீதிபதியாக கூட அவர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, தகுதி இருக்கிறது. ஆனால் தற்பொழுது நீங்கள் குறிப்பிட்ட ஒரு விடயம், அவரை வடக்கு மாகாண முதலமைச்சராக ஆக்குங்கள் என்று. பார்ப்போம் மக்கள் என்ன யோசிக்கின்றார்கள் என்று. மிக்க நன்றி எம் எம் நிலாம்தீன் அவர்களே. மீண்டும் மற்றும் ஒரு தராசு மேடை நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
அஹ் மிக்க நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.